ஒன்னா பாரம்பரிய நடனமா இருக்கக்கூடிய வள்ளி கும்மி இந்த நிகழ்வை உங்க முன்னாடி ஒரு பெரும் டீம் இங்க வந்திருக்காங்க. கந்த சஷ்டி கலைக்குழு, அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த மலைக்கு நடுவுல இவ்வளவு பேரும் முன்னாடியே வந்து நின்று பரவாயில்ல, நாங்க முன்னாடியே நிக்கிறோம், மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, ப்ராப்பரா அவங்க முன்னாடி நாங்க எங்களோட கலையை இங்க வந்து நாங்க பிரதிபலிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த டீம் இருக்காங்க. பெரிய வாழ்த்துக்கள். வள்ளி கும்மி எல்லா இடங்களுக்கும் போய் இதோட பாரம்பரியத்தை உணர்த்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த மதுரை சார்ந்த மண் பகுதிக்கும் வந்திருக்கீங்க. உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். உங்களின் நடனத்தை காண ஆவலாக உள்ளோம்.
தங்கங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது முத்தூர் கந்தசஷ்டி கலைக்குழுவின் 71வது நிகழ்ச்சியாகவும் நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவுமுறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்கள் தேனி முத்துத்தேவன்பட்டி வடபுதுப்பட்டி கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 122வது மாபெரும் பிறந்த நாளை முன்னிட்டு கல்விக்கு கண் கொடுத்த முதல்வராம் கடைக்கோடி தமிழனுக்கும் கல்வி போய் சேர வேண்டும் என்று நினைத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று வரை நினைவாக நின்று கல்வி என்றாலே காமராசர் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நினைவை இன்னைக்கு வரை நம்ம நினைவு கூர்றோம். அப்பேற்பட்ட காமராஜருக்காக கல்விக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண் கொடுத்துட்டாரு. அந்த காமராஜருக்காக நாங்கள் எல்லாருமே கலையை கொடுக்க தயாராக வந்திருக்கோம்னு சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதியும் இங்கே கூடியிருக்கிற அனைவருமே எங்களோட சொந்தங்கள், உங்களோட சொந்தங்கள் தவிர யாருமே கிடையாது. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதனால டைம் வேஸ்ட் பண்ணாமல் மிகச்சிறந்த முறையிலே சிறப்பான ஒரு வள்ளிக்கும்மி சரித்திரத்தை உங்கள் முன் கொண்டு வர நமது கந்தசஷ்டி கலைக்குழுவானது மூத்த ஆசிரியர்களுடைய துணையோடும் இங்கு வள்ளி தெய்வனுடைய துணையோடும் இனிதே துவங்க உள்ளது. இங்கு ஆடுறவங்க யாருமே கிடையாது, நம்மளை மாதிரி சரிங்களா. முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட பள்ளியிலிருந்து சரிங்களா காலேஜ் வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர் கூட்டம். இவங்களுக்கும் சரிங்களா உங்க கூட சேர்ந்து உங்களுக்காக ஒரு கலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காமராஜோட பிறந்த நாளில் அர்ப்பணிப்பு பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுணங்களுக்கும் விழா கமிட்டிகள் மற்றும் மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் அனைவருக்குமே, ஏன்னா தனிப்பட்ட முறையில் யாரையும் கூற முடியலைங்க, ஏன்னா காலத்தின் அருமை கருதி அனைத்து சொந்தங்களுக்கும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்து இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை நிறைவு துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோ தாதோ தையத்தோ தை குருவே வணக்கம்.
செய்யார் தன்னாண்டே நானே நானே நன்னா தனம் தானாண்டே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட மகனே.
செய்யார் கந்தருக்காகவே முன் பிறந்த எந்த கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் ஆடுது பாகுமி அண்ணா போலே காலில் அசையோதமா பொன் சாலகை.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் ஓதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாளு நான் மறவே.
செய்யார் ஆவாரம்பூ போலே மங்கையரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நெல்லு.
செய்யார் பாட வச்ச என் குருவே உன்னை பல நாளு நான் மறவே.
செய்யார் தன்னாண்டே நானே நானே நன்னா தானம் தானாண்டே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
நமது கந்தசஷ்டி கலைக்குழுவிலே முதல் முறையாக கர்ம வீரர் காமராஜருக்காக நமது வள்ளி தெய்வங்களின் ஒரு சின்ன வரவேற்பு பாடல். போட்டு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு தன்னலமற்ற தலைவரை காண அடி தங்கமே தமிழனமே காத்து கிடந்து.
தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு விருதுநகர் மாவட்டத்தில் அடி தங்கமே வீரமுள்ள மனிதர் பிறந்தார்.
தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு குலதெய்வ ஆணை பாடி அடி தங்கமே ஆட்சி செய்ய காமாட்சியார்.
தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு அன்னையின் ஆசையாலே அடி தங்கமே ராசாவாய் வளர்ந்து வந்தார்.
தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு ஐந்தெழுத்து உடையவராம் அடி தங்கமே அன்னையுள்ளம் கொண்டவராம்.
தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு கருத்த நீரத்தவராம் தங்கமே கதரை அணிந்த காவியராம்.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
அட கண்ணியமான மனிதன் தாமா அடி தங்கமே கல்விக்கு கண்டோடுத்தார்.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
அந்நியரை எதிர்த்து நின்றார். அடி தங்கமே அகிம்சை முறையில் வென்று வந்தார்.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு பெருந்தலைவர் என்று தானே அடி தங்கமே பேரெடுத்து வாழ்ந்து வந்தார்.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு மனிதர் குல மாணிக்கமே அடி தங்கமே மனக்குறையை தீர்த்தவரே.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு காமராஜர் பெயரை சொன்னார் அடி தங்கமே கவலை எல்லாம் தீர்ந்து போகு.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு காமராஜர் பெயரை சொன்னார் அடி தங்கமே கவலை எல்லாம் மறந்தே போகு.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
போட்டு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
ஒரு தன்னானே நானே நன்னா அடி தங்கமே தானானே நானே நன்னா.
தந்தை அருமை அருமை தந்தை.
தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா ஓதனானே நானே நானே நன்னா.
சிந்தாமணி என்னும் கொண்டாடும் காவடி கொண்டாமெல்லாம் மாற்றமே தாளங்கள் கொண்டு விளையாட்டமே.
ஹே! போட்டு பாரத தமிழ்நாட்டில் பாட்டி சுகம் பெறவே பாலகராட்டம் வைத்தோம் என் சபையோரே பாட்டி மகிழ்ந்திடுவோம்.
கூடியுள்ள கூட்டமதில் குமியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம்.
ஹே!
ஐயனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ராமலை ஏறி ஏழை உன்னை தேடி காலால் நடந்து வந்தேன் எங்க ஐயனே கால் வலி தீர்த்திடுவாய்.
ஆடு மயிலேறி ஏறிய
அப்படியே போட்டு மொட்டை அடித்து கை கட்டி கீறி சுத்தி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி. ஹே!
பட்டு பாம்பென்றும் பன்னி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு பட்டென்றே தீண்டி விட்டாய். மரபிசத்தை நீ சட்டென்றே தீர்த்திடுவாய். ஹே பட்டு தன்னானே நான் நானே நானே நான் நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா. திகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோம் தை.
ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. ஏ தேசம் புகழும் அரசு வளர் திங்களும் வளர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே என் துணை என் துணை என் துணை ராஜமன்னா. ஏ சப்பர காவடி தோல் மீது வைத்து சாமி பாலனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கன் சப்பரம் வருகிறது பாருங்கம்மா. ஏ முன்னோர்கள் செய்த தவப்பினையோ முன்னோர்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை என்னை செய்வேன் ஈஸ்வரனே. பக்குவமாகவே ஏழு பருவங்கள் பங்குடனே பெற்று தீங்கி கொண்டு இக்காலத்தில் ஒரு பெண் குழந்தை இல்லை என்னை செய்வேன் ராஜமன்னா. கணவர் வாழ்வது பொய்யானால் அருகருகே சித்தூரிலே அவர் கூறியதொரு பெண் குழந்தை. தேரு வாரத பாருங்கம்மா, தேரு அசந்து வாரத பாருங்கம்மா, தேருக்கு மேலே பழனி ஆண்டவன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கப்புலி வாரத பாருங்கம்மா, சிங்கத்து மேலே மாகாளியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. புலி வாரத பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரத பாருங்கம்மா, அங்கை தகிடதோம் திகிடதோம் தாதா தைய தைய தோம் தைய.